என் பெயர் சாந்தினி, என் கணவர் பெயர் சுரேஷ். என் கணவருக்கு ஏற்கனவே திருமணமாகிவிட்டது. நான் அவரின் இரண்டாவது மனைவி. அவரின் முதல் மனைவி இறந்த காரணத்தினால் என்னை இரண்டாவது நாளாக திருமணம் செய்து கொண்டார். என் கணவர் என்னிடம் எப்பொழுதும் அந்த விஷயத்தில் மிகவும் கடுமையாக நடந்து கொள்வார். அப்படித்தான் ஒரு நாள் நாங்கள் காரில் சென்று கொண்டிருந்த பொழுது அவர் என்னிடம் நடந்து கொண்டார். என் முழு பலத்தையும் திரட்டி நான் சுரேஷை என் மேலிருந்து தள்ளிவிட போராடினேன். ஆனால் அவன் மிருகத்தனமான வெறியில் மூழ்கியிருந்தான். ஏய், அதிகமாக நடிக்காதே, நீ என் மனைவி, உன்னை நான் எப்போது வேண்டுமானாலும் தொட எனக்கு உரிமை இருக்கிறது என்று சீறினான். அவனது வெறிச் செயலைக் கண்டு பயந்து போன ஓட்டுநர், ஐயா அம்மா, மிகவும் பாவம், தயவு செய்து வேண்டாம், இது ரொம்ப தப்பு அம்மா, உங்கள் மனைவி அவர்களின் மானத்திற்கு ஒரு விலை இல்லையா என்று கெஞ்சினான். ஆனால் சுரேஷ் டிரைவரை ஒருமையில் திட்டி தீர்த்தான். வாயை மூடிட்டு வண்டியை ஓட்டுறா என்று கத்தினான். நாங்கள் சென்று கொண்டிருந்த சாலை மனிதன் நடமாட்டமே இல்லாத ஒரு பகுதியாக இருந்தது. இருபுறமும் இரு சூழ்ந்த மரங்கள், வாகன போக்குவரத்து இல்லை. அதனால் ஓடும் காரில் அவன் என்னை துன்புறுத்துவதை யாரும் பார்க்கப் போவதில்லை என்ற தைரியம் அவனுக்கு இருந்தது. அவன் சிறிதும் அஞ்சாமல் என்னை துன்புறுத்துவதிலேயே குறியாக இருந்தான். என்னை வதைப்பதில் சுரேஷுக்கு ஒருவித சந்தோஷம் கிடைத்தது. நான் வலியால் துடித்த போதும், பயத்தில் கைகூப்பி நிற்கும் போதும் அவனது முகத்தில் ஒரு குரூரமான நிம்மதி பரவும். அவன் என்னை இழுத்து காரின் பின் இருக்கையில் தள்ளி என் மீது மிருகம் போல பாய தயாரான். அந்த நொடி கார் கட்டுப்பாட்டை இழந்து தள்ளாடத் தொடங்கியது. பின்னால் நடக்கும் அக்கிரமத்தை கண்ட டிரைவரின் கைகள் ஸ்டேரிங்கில் நடுங்கிக் கொண்டிருந்தன. அவன் வேண்டுமென்றே காரை நிலை தடுமாற செய்வது போல் இருந்தது. மறுகணம் ஒரு பேர் இரைச்சலுடன் கார் சாலையோர புளிய மரத்தில் மோதி நின்றது. வேகம் அதிகமாக இருந்ததால் டிரைவர் டாஸ்போர்டில் சென்று மோதினான். நானும் சுரேஷ் முன் இருக்கையில் மோதினோம். சில கணங்களுக்கு பயத்தில் என் இதயம் உறைந்து போனது. நடந்ததை நம்ப முடியாமல் திகைத்து நின்றேன். தன்னை சுற்றி இருந்து கொண்டே சுரேஷ் ஆத்திரத்தில் காரிலிருந்து இறங்கி டிரைவரின் சட்டையை பிடித்து வெளியே இழுத்தான். டிரைவர் நெற்றியில் வழிந்த ரத்தத்தை கண்ட பிறகும் அவனுக்கு இரக்கம் வரவில்லை. நாயே, உன் கவனம் எங்கேடா இருந்தது? இத்தனை வருஷம் சோறு போட்டதுக்கு இதுதான் உன் நன்றி கடனா என்று கேட்டுக்கொண்டே அவன் கன்னத்தில் மாறி மாறி அறைந்தான். டிரைவரோ அத்தனை அடிகளையும் அமைதியாக வாங்கிக் கொண்டான். வாயை திறந்து ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. அடி வாங்கும் போதும் அவன் கண்கள் என்னை ஒருமுறை குற்ற உணர்ச்சியுடன் பார்த்தான். அந்த பார்வையில் இருந்த வலியை என் இதயத்தால் உணர முடிந்தது. சுரேஷ் டிரைவரை அடித்து ஓய்ந்ததும் அவனை ரோட்டில் தள்ளிவிட்டு காரில் அமர்ந்தான். ஒரு ஆட்டோ பிடிச்சு வீட்டுக்கு வந்து தொலைங்க, என் மொத்த மனநிலையும் கெடுத்துட்டீங்க என்றான். நான் காரில் ஏற முயன்றேன். ஆனால் சுரேஷ், கதவை மூடு, நீயும் இவனுடன் ஆட்டோவில் வா. உன்னை மாதிரி மிடில் கிளாஸ் பொண்ணுங்களுக்கு புருஷனை சந்தோஷப்படுத்த தெரியாது. உன்னை அழைத்துச் சென்று என் மூடை இன்னும் கெடுத்துக்க விரும்பவில்லை என்று கத்திவிட்டு காரை சீறிக்கொண்டே ஓட்டி சென்றான். நானும் டிரைவரும் அந்த இருள் சூழ்ந்த சாலையில் தனியாக நின்றோம். டிரைவர் காயங்களை பார்த்தபோது எனக்கு மனம் வலித்தது.
டிரைவர் உனக்கு ரொம்ப அடிபட்டு இருக்கவா, ஆஸ்பத்திரிக்கு போகலாம் என்று. ஆனால் அவனும் வேண்டாமா, இது சாதாரண காயம்தான், சீக்கிரம் மாறிடும் என்றால் தன் பையில் இருந்த கைகுட்டியை எடுத்து ரத்தம் வழிந்த இடத்தை துடைத்துவிட்டு தலையில் கட்டிக்கொண்டான். இங்கிருந்து கொஞ்ச தூரம் நடந்த ஆட்டோ ஸ்டாண்ட் வந்துருமா என்றான். நாங்கள் மௌனமாக நடக்கத் தொடங்கினோம். திடீரென டிரைவர் நின்றான். நான் திகைப்பதற்குள் என் சரிந்த கிடந்த புடவை தலைப்பை எடுத்து என் முதுகை மறைத்து என் கையில் தந்தான். அவனது அந்த ஒரு செயலில் ஆயிரம் வார்த்தைகள் இருந்தன. போராட்டத்தில் ஏன் ரவிக்கையின் முடிச்சுகள் அவிழ்ந்திருந்ததை அவன் எவ்வளவு கண்ணியமாக எனக்கு உணர்த்தியிருந்தான். அவமானத்தில் என் முகம் தியாய் சிவந்தது. நான் நிமிர்ந்து அவனை பார்த்தேன். அவன் என் கண்களை சந்திக்க தயங்கி பார்வையை திருப்பிக் கொண்டான். அந்த நொடியில் எனக்கு எல்லாம் விளங்கியது. நான் வேகமாக அவன் முன் சென்று, டிரைவர் நீ வேணும்னு தானே வண்டிய மரத்துல மோதினர், என்னை காப்பாத்ததானே என்று கேட்டேன். அவன் பதில் சொல்லாமல் தலை குனிந்து நின்றதே என் கேள்விக்கான பதிலாக அமைந்தது. என் மானத்தை காப்பாற்றுவதற்காக தன் உயிரையே பணயம் வைத்து அந்த நல்ல மனிதனை பார்த்தபோது என் மனதில் அவன் மீதான மரியாதை பல மடங்கு உயர்ந்தது. உலகில் பணத்தை விட குணம்தான் முக்கியம். சுரேஷிடம் பணம் மழை போல குவிந்திருந்தது. ஆனால் அவனிடம் மனித நேயமில்லை. டிரைவரிடம் பணம் இல்லை. ஆனால் அவனிடம் விலை மதிப்பில்லாத கண்ணியம் இருந்தது. சிறிது நேரத்தில் ஆட்டோ கிடைத்தது. வீடு வந்து சேர்ந்தோம். நான் முதலுதவி பெட்டியை கொண்டு வந்து டிரைவரிடம் காயங்களுக்கு மருந்திட்டேன். அவன் உதட்டில் காயத்திற்கு மருந்து வைக்க நான் நெருங்கிய போது அவன் சற்றென்று பின்வாங்கினான். போதுமா, இதற்கு மேல் என் பக்கம் வராதீங்க என்று கூறி வேகமாக எழுந்து சென்று விட்டான். அவன் கண்ணியத்தை கண்டு நான் வியந்து நின்றேன். அன்றிரவு சுரேஷ்க்கு குடிபோதையில் வந்து படுக்கையில் உறங்கிவிட்டான். நான் சோபாவில் படுத்துக்கொண்டேன். என் பெற்றோர் தங்கள் மகள் ஒரு கோடீஸ்வரனை மணந்து ராணி போல வாழ்கின்றாள் என்று ஊரெல்லாம் பெருமை பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அந்த ராணியோ ஒவ்வொரு இரவும் கண்ணீரை குடித்துக்கொண்டே உறங்கி போகிறாள் என்பது அவர்களுக்கு தெரியாது. இந்த நரகத்தில் இரண்டு மாதங்கள் இப்படியே ஓடிவிட்டன. விதைக்கப்பட்ட தாய்மை சில நாட்களாகவே என் உடல்நிலை மிகவும் மோசமாக இருந்தது. நடக்கும் போதே தலை சுற்றும், என்ன சாப்பிட்டாலும் உடனே வாந்தி வந்துவிடும். உடம்பில் சக்தியே இல்லாதது போல உணர்ந்தேன். என் நிலையை பார்த்து சுரேஷ் லேசாக பரிதாபம் வந்ததோ என்னவோ என்னை மருத்துவரிடம் அழைத்துச் சென்றார். மருத்துவர் என்னை சோதித்துவிட்டு நான் தாயாகப் போகிறேன் என்ற செய்தியை சொன்னார். பரந்த பாலைவனத்தில் கிடைத்த ஒரு துளி தண்ணீரைப் போல இருந்தது. அந்த செய்தி ஆனந்தத்தில் என் கண்களில் கண்ணீர் பெருகியது. என் உடலிலிருந்து எனக்கென ஒரு உயிர் பிறக்கப் போகிறது. அது என்னுடையதாக என் ரத்தமாக இருக்கும். அந்த ஒரு பிணைப்பை வைத்து என் வாழ்நாள் முழுவதையும் நான் கழித்துவிட முடியும் என்று என் உள்ளம் துள்ளியது. கண்ணீரை தொலைத்தபடி என் வயிற்றில் கை வைத்தேன். ஆனால் சுரேஷ் அடுத்த வார்த்தை என் இதயத்தை நொறுக்கி போட்டது. அவன் மருத்துவரிடம் சண்டையிடும் தோணியில், என்ன உளறுகிறீர்கள்? எனக்கு இந்த குழந்தை வேண்டாம். நீ எதற்காக இப்படி சந்தோஷப்படுகிறாய்?
நான் உன்னை கல்யாணம் செய்தது குழந்தை பெற்றுக்கொள்ளும் தொல்லைக்காக இல்லை. நான் என் வாழ்க்கையை அனுபவிக்க விரும்புகிறேன். இந்த குழந்தை என் சந்தோஷத்தை கெடுத்துவிடும். டாக்டர், எனக்கு இப்போது கற்களைப்பு செய்ய வேண்டும். எந்த காலமும் இந்த குழந்தை எனக்கு வேண்டாம் என்றான் சுரேஷ். அவன் வாயிலிருந்து வந்த வார்த்தைகளை கேட்டு என் உயிர் போனது. சுரேஷ் என்ன பேசுகிறார்? இது நம் குழந்தை, நம் ரத்தம் என்று நான் கெஞ்சினேன். மருத்துவராக அதிர்ச்சி அடைந்து, என்னங்க, நீங்க திருமணத்திற்கு பிறகு கிடைக்கும் முதல் சந்தோஷத்தை எல்லோரும் கொண்டாடுவார்கள். நீங்களோ உங்கள் முதல் குழந்தையை கலைக்க விரும்புகிறீர்கள். உங்களுக்கு என்ன பைத்தியமா என்று கேட்டார். அதற்கு சுரேஷ் கோபத்தில் அவரையும் திட்டினான். நான் சொன்னதை மட்டும் செய்யுங்கள். குழந்தை பிறந்தால் என் மனைவியின் அழகு போய்விடும். எனக்கு குண்டான அசிங்கமான மனைவி வேண்டாம். என் மனைவியின் உடல் அழகை கேட்க நான் விரும்பவில்லை. நான் சுரேஷின் காலில் விழுந்து கதறினேன். ஆனால் அந்த கல் நெஞ்சம் கரையவில்லை. அன்றே அவன் என் கருவை கலைக்க வைத்து என்னை வீட்டிற்கு அழைத்து வந்தான். அந்த இரவு முழுவதும் நான் இருப்பின் மீது படுத்திருப்பது போல் துடித்தேன். மூன்று நாட்கள் என் கண்ணீர் நிற்கவே இல்லை. நான் அறையை விட்டு வெளியே வரவே இல்லை. டிரைவர் ஓரிரு முறை உணவுடன் வந்தான். ஆனால் நான் மறுத்துவிட்டேன். என் நிலையை கண்டு அவன் என்னவென்று கேட்க முயன்றாள். ஆனால் நான் அவன் மீதும் கோபத்தை காட்டி விரட்டிவிட்டேன். அதன் பிறகு டிரைவர் என அழைக்க பக்கம் வரவில்லை. கருக்கலைப்பு நடந்த மூன்றாவது நாள் இரவு சுரேஷின் அருகில் வந்தால் மெதுவாக என்னை தன் கைகளில் அணைத்து முத்தமிடத் தொடங்கினான். அவனது நோக்கத்தை புரிந்து கொண்ட என் உடல் நடுங்கியது. சுரேஷ், தயவு செய்து என்னை விட்டுவிடுங்கள். இப்போது நான் அந்த நிலையில் இல்லை. என் நிலைமையை பார்த்து இரக்கப்படுங்கள் என்று மன்றாடினேன். என் பேச்சை கேட்டதும் சுரேஷ்க்கு கோபம் தலைக்கு ஏறியது. என்னை இழுத்து தன் கரங்களுக்குள் இறுக்கிக் கொண்டு, அதிகமாக நடிக்காதே. எனக்கு இப்போது நீ வேண்டும். என் ஆசை நீங்க நிறைவேற்றாதீர்கள். வேறு யார் நிறைவேற்றுவார்கள்? நீ என் மனைவி, அது உன் கடமை என்று கூறி தன் மிருகத்தனத்தை அரங்கேற்றினார். நான் வழிகால் துடித்தேன். என் கண்களிலிருந்து கண்ணீர் வடிந்தது. ஆனால் சுரேஷிற்கு அது ஒரு பொருட்டாகவே இல்லை. தன் இச்சை தீர்ந்ததும் அவன் என்னை கண்டு கொள்ளாமல் திரும்பி படுத்து உறங்கிவிட்டான். நான் என் விதியை எண்ணி மௌனமாக அழுதேன். காலம் காயங்களை ஆற்றுகிறதோ இல்லையோ, கொடுமைகளை பழக்கப்படுத்தி விடுகிறது. நானும் சுரேஷின் கொடுமைகளை பழகிப் போனேன். ஆனால் டிரைவர் என் மீது மிகவும் அக்கறையாக இருந்தான். என் உணவு, உடல் நலம் என அனைத்தையும் கவனித்துக் கொண்டான். என் மனதை மகிழ்ச்சிப்படுத்த அவன் பல முயற்சிகள் செய்தான். ஒரு நாள் நான் டிரைவரிடம், உங்க ஐயாவின் முதல் மனைவி எப்படி இறந்தார் என்று கேட்டேன். என் கேள்விக்கு அவன் சற்றென்று பார்வையை திருப்பிக் கொண்டான். நான் மீண்டும் கேட்டபோது அவன் கண்களில் கண்ணீர் நிரம்பியது. நான் அதிர்ச்சி அடைந்தேன். ஏன் அழுகிறாய் என்று கேட்டேன். டிரைவர் தேம்பியபடியே, அம்மா, ஐயாவின் முதல் மனைவி சாவுக்கு நானும் ஒரு காரணம் என்றான். அது எப்படி என்று நான் கேட்டேன். டிரைவர் கண்ணீரை தொலைத்துக் கொண்டே சொன்னான். ஐயாவின் முதல் மனைவி மிகவும் அப்பாவி. உங்களைப் போலவே ஐயா அவரையும் தன் வெறுக்கிறேன். பெண்களை துன்புறுத்தி அவர்களின் அறநிலை கேட்பதில் ஐயாவுக்கு ஒருவித இன்பம். அந்த அம்மா உங்களைப் போலவே அன்பானவர், அமைதியானவர். ஆனால் ஐயாவின் கொடுமைகளை தாங்க முடியாமல் அவர் மெல்லிய உடல் வாடி வதங்கியது.
ஐயா அவரை வீட்டில் சிலை வைத்திருந்தால் வெளியே செல்லவோ யாரிடமும் பேசவோ அனுமதிக்க மாட்டார். அவர் அம்மாவிடம் அன்பு காட்டுவது போல் நடிப்பார். ஆனால் அவரின் அன்பு காட்டு மிராண்டித்தனமாக இருக்கும். அறையிலிருந்து அந்த அம்மாவின் சினங்கள் சத்தம், அலறல் சத்தமும் கேட்கும். நான் காதுகளை பற்றி கொள்வேன். ஆனால் ஒரு நாள் அந்த அம்மாவின் பொறுமை எல்லை மீறியது. அவர் ஐயாவை எதிர்த்து நின்றார். எனக்கு உங்களிடமிருந்து விடுதலை வேண்டும், விவாகரத்து வேண்டும் என்று தைரியமாக கூறிவிட்டார். அன்று ஐயா கோபத்தில் பைத்தியம் பிடித்தவர் போல ஆனார். தன் மொத்த கோபத்தையும் அந்த அம்மா மீது காட்டினார். சமையல் அறையில் இருந்த எனக்கே அவரின் அலறல் கேட்டது. சிறிது நேரம் கழித்து ஐயா என்னை கூப்பிட்டு சில பணம் கொடுத்து வெளியே சில பொருட்கள் வாங்க அனுப்பினார். நான் திரும்பி வந்தபோது ஐயா வரவேற்பறையில் அமர்ந்து சாவகாசமாக டிவி பார்த்து கொண்டு கொண்டிருந்தார். ஆனால் அவர் அறையிலிருந்து புகை வந்து கொண்டிருந்தது. என் இதயம் படபடத்தது. நான் ஓடி சென்று கதவை திறந்தேன். உள்ளே கண்ட காட்சி என் அலறலை நானே வாய்புத்தி அடக்கி கொண்டேன் என்று கூறி டிரைவர் என்னிடம் அழுதான். அம்மா, நான் அந்த அம்மாவை என்னால் காப்பாற்ற முடியவில்லை. ஆனால் நீங்கள் இறப்பதை என்னால் பார்க்க முடியாது. தயவு செய்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள், தப்பித்து விடுங்கள். உங்களுக்கு ஏதாவது ஆனால் என்னால் வாழ முடியாது என்று கதறினான். கருப்பு புடவையில் ஒரு கத்தி டிரைவர் சொன்னதை கேட்டு என் மூச்சு என் நெஞ்சுக்குள்ளே சிக்கிக் கொண்டது. அன்று மாலை சுரேஷ் அறைக்குள் நுழைந்த போது நான் பயத்தில் நடுங்கிக் கொண்டிருந்தேன். போர்வை இழுத்து போர்த்தி கொண்டு படுத்துவிட்டேன். என்ன ஆனது உனக்கு? ஏன் இப்படி போர்வையில் சுரண்டு கிடக்கிறாய் என்று கேட்டபடி சுரேஷ் என்ப போர்வையை இழுத்தான். என் உடம்பை தொட்டதும், உனக்கு காய்ச்சல் அதிகமாக இருக்கிறதா என்றால் என் வாயிலிருந்து வார்த்தையை வரவில்லை. உங்களுக்கெல்லாம் இது ஒரு வியாதி. என் மனநிலையை கெடுத்து விடுகிறீர்கள். எழுந்து மருந்து சாப்பிடு. எனக்கு நோய்வாய்ப்பட்ட பெண்களை பிடிக்காது என்று கூறி சில வண்ண மாத்திரைகளை என் கையில் கொடுத்துவிட்டு தன் மொபைல் போனில் மூழ்கிவிட்டான். மறுநாள் சுரேஷ் அலுவலகத்திற்கு தினமும் போது, கேள், இன்று மாலை என் நண்பன் வீட்டிற்கு வருகிறான். அவன் என் திருமணத்திற்கு வரவில்லை, உன்னை பார்க்க ஆசைப்படுகிறான். அதனால் சாயங்காலம் தேநீர் விருந்துக்கு அழைத்திருக்கிறேன். அழகாக தயாராக இரு. நான் கடந்த வாரம் பரிசளித்த அந்த கருப்பு நிற புடவையை கட்டிக்கொள். என் நண்பனின் மனைவி மிகவும் அழகானவள். ஆனால் என் மனைவிக்கு அவளை விட அழகு என்று நான் அவனுக்கு காட்ட வேண்டும் என்று உத்தரவிட்டு சென்றான். என் மனம் முழுவதும் பதற்றமாக இருந்தது. சுரேஷின் நண்பர்கள் என்று அழகு எனக்கு பயம். அவர்களின் பார்வை என் உடலை துளைப்பது போல இருக்கும். வேறு வழியில்லாமல் மாலை ஆறு மணி மணிக்கே தயாராகிவிட்டேன். சுரேஷ் பரிசளித்த அந்த நட்சத்திரங்கள் பதித்த கருப்பு புடவையில் என் வெள்ளை நிறம் இன்னும் அழகாக இருந்தது. நான் கீழே இறங்கி வந்தபோது வரவேற்பு அறையை சுத்தம் செய்து கொண்டிருந்த டிரைவர் ஒரு கணம் திகைத்து நின்று என்னை பார்த்தான். நான் சொர்க்க போட்டதும் அவன் வெட்கத்துடன் தலை குனிந்து, அம்மா ரொம்ப அழகா இருக்கீங்க என்றான். என் கண்ணே பட்டுவிடும் போல் இருக்கிறது என்றான். அவன் பேச்சை கேட்டு எனக்கு சிரிப்பு வந்தது. ஏழு மணிக்கு சுரேஷ் நண்பர்களும் வந்தார்கள்.
வந்தவுடனே சுரேஷ் என்னை அவன் நண்பன் முன்னிலையிலேயே இழுத்து அருகில் அமர வைத்தான். சுரேஷின் நண்பர் என் அழகை புகழ்ந்தான். ஆனால் அவன் பார்வை என்னை மிகவும் சங்கடப்படுத்தியது. நான் தலைவலியை காரணமாக சொல்லி என் அறைக்கு வந்துவிட்டேன். சிறிது நேரம் கழித்து சுரேஷ் அறைக்கு வந்தான். அவன் கோபமாக இருப்பான் என்று நினைத்தேன். ஆனால் அவன் முகத்தில் ஒரு மாற்றமான மகிழ்ச்சி. அது என் இதயத்தில் இன்னும் பயத்தை உருவாக்கியது. அவன் கோபமாக இருப்பான் என்று நினைத்து எனக்கு அவன் முகத்தில் இருந்த மௌனமான மகிழ்ச்சி மேலும் கோபத்தை உருவாக்கியது. அவன் என்னை தன் கைகளில் தூக்கி சுற்றத் தொடங்கினான். அப்பா, ஒரே சந்திப்பில் என் நண்பனை உன் ரசிகனாக்கி விட்டாயே. உன் அழகு அவன் இதயத்தை தொலை போட்டு விட்டது. இன்று நான் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறேன். சீக்கிரம் தயாராகு, என் நண்பனை உன்னை அழைக்க வருகிறான் என்றான். அதிர்ச்சியுடன் சுரேஷ் பார்த்து, உன் நண்பன் எதற்காக என்னை அழைக்க வருகிறான்? அதுவும் இந்த ராத்திரியில்தான், எங்கே அவனுடன் போவேன் என்று கேட்டேன். சுரேஷ் தன் கழற்றிக் கொண்டே சாதகமாக சொன்னான். நானும் என் நண்பனும் என்று ஒரு இரவு மட்டும் எங்கள் மனைவிகளை மாற்றிக்கொள்ளப் போகின்றோம். நீ அவனுடன் இருப்பாய், என் நண்பனின் மனைவி என்னுடன் இருப்பாள். இது ஏதோ மிகச் சாதாரணமான விஷயம் போல அவன் சொன்னதை கேட்டேன். என் உடம்பில் ஓடும் ரத்தம் உறைந்து போனதினால் நடுநிக்கபடியே, சுரேஷ், என்ன பேசுகிறீர்கள்? நான் உங்கள் மானம், உங்கள் மானத்தை எப்படி இவ்வளவு சுலபமாக இன்னொருவரிடம் அப்படிகிறீர்கள் என்று கேட்டேன். அதற்காக ஏளனமாக சிரித்துக்கொண்டே, ஓ கடவுளே, இந்த நடுத்தர வர்க்க பெண்களான நீங்கள் எப்பொழுது பார்த்தாலும் மானம் மரியாதை என்று கத்திக்கொண்டே இருப்பீர்கள். அவன் உன்னை லேசாக தொட்டவுடன் நூறு இரவு தங்கினால் உன் மானம் என்ன குறைந்து போய்விடுமா? காலையில் அவன் உன்னை என்னிடம் பத்திரமாக திருப்பி அனுப்பிவிடுவான். என் நண்பனின் மனைவியும் ஒன்றும் அழகில் குறைந்தவன் இல்லை. நான் அவளுடன் நேரம் செலவிட விரும்பினேன். இன்று உன் அழகு என் நண்பனை என் காலடியில் விழ வைத்து விட்டது. ஒரு இரவுக்கு மட்டும் உன் மனைவியை எனக்கு கொடு. பிறகு என் மனைவியை நீ எத்தனை இரவுகள் வேண்டுமானாலும் எடுத்துக்கொள் என்று கெஞ்சினான். இவ்வளவு நேரத்தை வீணாக்காது, சீக்கிரமாக தயாராக என்றான். கிளர்ந்து எழுந்த பெண்மை சுரேஷின் வார்த்தைகள் என் உடலில் கோபத்தை தீயை மூட்டினார். நான் செத்தாலும் சாவினை தவிர என் மானத்தை இப்படி விலை பேச விட மாட்டேன். என் முழு தைரியத்தையும் திரட்டி, சுரேஷ், நீங்கள் நினைப்பது ஒருபோதும் நடக்காது. நான் இருந்தாலும் இறப்பினை தவிர என் உடலை இன்னொரு ஆணுக்கு தரமாட்டேன் என்றேன். என் கண்களில் தெரிந்த கோபத்தை கிளர்ச்சியையும் கண்டதும் சுரேஷுக்குள் இருந்த மிருகம் விழித்து கொண்டது. அவன் என்னை சுவரில் தள்ளினான். என் தலை சுவரில் மோதியது. அவனின் கன்னத்தில் அறைந்து, என் பேச்சை மீறி உனக்கு எவ்வளவு தைரியம்? என் கோபத்தை கிளறாதே. நான் நினைத்தால் என்ன வேண்டுமானாலும் செய்வேன் என்று கட்சிதான். அந்த நொடியில் எனக்குள் எங்கிருந்து அவ்வளவு தைரியம் வந்தது என தெரியவில்லை. சுரேஷை ஓங்கி தள்ளி அவன் கன்னத்தில் ஓங்கி அறைந்தேன். நீங்கள் ஒரு மிருகம் என்று எனக்கு தெரியும். உங்கள் நெஞ்சில் இதயமில்லை என்பதும் எனக்கு தெரியும். ஆனால் இன்று உங்களுக்குள் ஆண்மையையும் இல்லை என்பதை தெரிந்து கொண்டேன்.
தன் மனைவியை அடுத்தவனுக்கு விருந்தாக்கும் உங்களை விட கேவலமானவன் இந்த உலகில் இருக்க முடியாது என்று கத்தினி. என் பேச்சு சுரேஷை வெறியனாக்கியது. இதனை அடிக்க உனக்கு எவ்வளவு தைரியம்? என் முதல் மனைவி என் பேச்சை மீற முயன்றால் அவளுக்கு என்ன கதி ஆனது என்று பார்த்தாயா அல்லவா என்று உனக்கும் அதே கதிதான் என்று கத்தியபடியே தன் லைட்டரை எடுத்து என் புடவையை தலைப்பில் தீ வைத்தான். என் புடவை தீப்பற்றி எரிவதைக் கண்டு என் தொண்டையிலிருந்து ஒரு மரண ஓலம் எழுந்தது. நான் புடவை உதறி தீயை அணைக்க முயற்சி. ஆனால் தீ வேகமாக என் சேலையை சூழ்ந்தது. சுரேஷ் என்னை பார்த்து சிரித்துக் கொண்டே இருந்தான். அந்த நேரத்தில் அறை கதவு பட்டு என்று திறந்தது. டிரைவர் உள்ளே ஓடி வந்தான். காட்சியை கண்ட அவன் திகைத்து நின்றான். நாயே, நீ இங்கே என்ன செய்கின்றாய்? வெளியே போ என்று சுரேஷ் கத்தினான். டிரைவரின் பார்வை என் மீது விழுந்தது. நான் அலறிக்கொண்டு தீயை அணைக்க போராடிக் கொண்டிருந்தேன். மறுகணம் டிரைவர் அங்கிருந்த பூஜாலியை எடுத்து சுரேஷின் தலையில் ஓங்கி அடித்தான். அந்த திடீர் தாக்குதலின் சுரேஷ் நிலை குலைந்து கீழே விழுந்தான். டிரைவர் உடனே என் மீது எரிந்து கொண்டிருந்த தீயை அணைக்க முயன்றான். உடனே பிடுங்கி எறிந்துவிட்டு படுக்கையில் இருந்த போர்வையால் என்னை மூடினாள். நான் அழுதே கொண்டே டிரைவரின் நெஞ்சில் சாய்ந்தேன். அவன், பயப்படாதீர்கள், அம்மா இளம் சரியாகும். ஐயாவும் ஐயாவின் நண்பனும் பேசிக் கொண்டிருந்ததை நான் கேட்டுவிட்டேன். என் ரத்தம் கொதித்தது. நான் ஏற்கனவே போலீசுக்கு போன் செய்து விட்டேன். அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்றான். சில நிமிடங்களில் போலீஸ் சைரன் ஒலி கேட்டது. புதிய விடியல் காவல்துறையிடம் டிரைவர் அனைத்தையும் கூறிவிட்டான். ராகுலின் முதல் மனைவியின் மரணத்தின் உண்மையையும் சொல்லிவிட்டான். தலையில் பலத்த காயமடைந்த ராகுல் இறந்துவிட்டான். என்னை காப்பாற்றுவதற்காக தாக்கியதால் டிரைவர் சில நாட்களிலேயே விடுதலையானான். நான் என் அம்மா வீட்டிற்கு திரும்பினேன். ஆனால் திருமணம் என்ற வார்த்தையை கேட்டாலே நான் பித்து பிடித்தவள் போல கத்துவேன். என் அம்மா என் நிலை கண்டு வருந்தி திருமண பேச்சை நிறுத்திவிட்டார். நான்கு மாதங்கள் உருண்ட ஓடின. ஒரு நாள் என் அம்மா, உனக்கு ஒரு நல்ல வரன் வந்திருக்கிறது, தயவு செய்து மறுக்காதே, நான் நிம்மதியாக சாக வேண்டும் என்றார். நீ இந்த திருமணத்திற்கு சம்மதிக்க வேண்டும் என்று கண்ணீருடன் கேட்டார். அம்மாவின் கண்ணீருக்காக நான் சம்மதித்தேன். மாப்பிள்ளை என்னைத்தான் தனியாக பார்க்க விரும்புவதாக என் அம்மா சொன்னார். தயக்கத்துடன் நான் சம்மதித்தனார். கதவு திறந்தது. உள்ளே வந்த நபரை கண்டு நான் அதிர்ச்சியில் உறைந்து போனேன். அங்கே நின்றது என் முன்னாள் கணவரின் டிரைவர். நீங்களா என்று அந்த டிரைவர் மெதுவாக என் அருகில் வந்தால், ஆமாம் அம்மா, நான் உங்களை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன். ஆனால் உங்கள் முழு சம்மதத்துடன் தான் என்றான். என் கண்களில் கண்ணீர் வழிந்தது. என் மீது பரிதாபப்பட்டு என்னை திருமணம் செய்ய நினைக்கிறீர்களா என்று கேட்டேன். உடனே என் கண்ணீரை துடைத்து, இல்லை அம்மா, பரிதாபம் இல்லை. நன்றி சுரேஷ் போன்ற ஒரு கொலைகாரனிடம் இருந்து என்னை நீங்கள் காப்பாற்றி இருக்கிறீர்கள். அவரின் முதல் மனைவி என்னால் காப்பாற்றப்பட முடியவில்லை.
நான் அந்த குற்ற உணர்ச்சியில் இருந்து கொண்டிருந்தேன். அதிலிருந்து நீங்கள் என்னை மீட்டெடுத்திருக்கிறீர்கள். உங்களை காப்பாற்றியதில்தான் எனக்கு நிம்மதி கிடைத்தது என்றான். அவன் கண்களில் எனக்கான அளவற்ற காதலின் தீபங்கள் ஒளித்திருந்தன. அவன் பரிதாபப்படவில்லை என்பதை நான் உணர்ந்தேன். அவன் காதலுக்கு முன்னால் நான் தோற்றுப்போனேன். திருமணத்திற்கு சம்மதித்தேன். மிகவும் எளிமையாக எங்கள் திருமணம் நடந்தது. அன்றிரவு அவன் என்னை தன் கைகளில் அணைத்து போதை என் இதயம் துடிப்பில் ஒரு புதிய சங்கீதம் பிறந்தது. சுரேஷின் கரங்களில் என் இதயம் பயத்தில் உறைந்து போகும். ஆனால் இவரின் அழைப்பிலே என் வாழ்நாளில் நான் உணராத அமைதி கிடைத்தது. அவன் என்னை ஒரு மென்மையான பூவை போல கையாண்டால். சில மாதங்களில் நான் மீண்டும் தாயாகப் போகிறேன் என்ற செய்தியை கேட்டதும் எனக்கும் என் கணவருக்கும் சந்தோஷம் தாங்கவில்லை. என் கணவர் சந்தோஷத்தில் துள்ளி குதித்தார். அவன் என்னை ஒரு கண்ணாடி குப்பையைப் போல பாதுகாத்தார். இன்று எங்கள் குடும்பத்தை நிறைவு செய்ய ஒரு அழகிய தேவதை எங்களுடன் இருக்கின்றாள். எப்பொழுது என் கணவனும் நான் என் வாழ்க்கையின் புதிய மகிழ்ச்சியான பயணத்தை தொடங்கியிருக்கிறேன்.